மஞ்சரியோட கேப்டன்சி பதவி அது பறிக்கப்பட வேண்டுமா? பிக் பாஸே வந்து செம காண்டில் இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க பண்ணிக்கிட்டு இருக்க வேலையெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கே காண்டாகுதுன்னா பார்த்துக்கோங்களேன். காலையில் ரெடி ஆக மாட்றாங்க, ம் ட்ரெஸ்ஸு வந்து ட்ரெஸ்ஸு வர வரைக்கும் நாங்கள் ரெடி ஆக முடியாதுன்றாங்க. ஒரு மணி ஆனதுக்கப்புறம் டாஸ்க் ஆரம்பிக்கல. அந்த டாஸ்க்குக்கான அந்த ஆரனெல்லாம் அடிச்சு முடிச்சிட்டாங்க. அப்புறம் இருந்து இவங்க கண்டுக்கவே மாட்றாங்க. நேத்திருந்து ஒரு ஒன் சைடடாகவே Manjari இருக்காங்கன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பெண்களுக்கு ஆதரவாக மட்டுமே செயல்படுறாங்க. ஒரு ஒரு டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னாலும் நடுநிலையாக நிற்காம பெண்களுடைய கேப்டனாக மட்டுமே இருக்காங்க. கண்டபடியாக என்னென்ன விஷயத்துல சப்போர்ட் பண்ணுமோ கேவலமாக சப்போர்ட் பண்றாங்க. மக்கள்லாம் செம காண்டில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மஞ்சரியோட இந்த வார கேப்டன்சியை பற்றி கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கழுவி ஊற்ற போறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் இருக்கக்கூடிய ரெண்டு பேட்சையும் இன்னைக்கே எடுக்கப்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நேற்று அவங்க பண்ண ஒரு விஷயம் அப்படி, நேற்று பெண்கள் அணியோட சேர்ந்துக்கிட்டு வந்து ஆண்கள் அணி இதே இது கோட்டை தாண்டி வந்திருந்தாங்கன்னா அவங்க எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணியிருப்பாங்க, பெண்கள் அணி கோட்டை தாண்டி போயிட்டு வந்ததுக்கப்புறம் இவங்க எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணாங்கன்றதை பார்த்தோம். ஆண்கள் அணி தெரியாமல் அவங்க பொருட்களை திருடி வைக்கிறது, அங்கே ஒரு இதை கலகத்தை கிரியேட் பண்ணுறது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணாதது, காலையில் அவ்வளவு நேரம் ஆகி இவங்க ரெடி ஆகாதனால பிக் பாஸே வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு. அங்கே இருக்கவங்களை கூப்பிட்டு அனௌன்ஸ் பண்ணுறாரு பிக் பாஸ், இங்கே பாருங்க, யார் யார் ரெடியாக இருக்கீங்களோ அவங்கெல்லாம் போய் வந்து நீங்கள் ஆரம்பிங்க விளையாட்டு, உங்களுடைய இது கேரக்டர் வந்து ஆரம்பிங்க அப்படின்னு. அந்த ஆரன் சத்தம் கேட்டதுக்கு அப்புறமும் கூட இவங்க எல்லாருமே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. சாச்சனாவோட வாள் காணாம போயிருது. உடனே எப்படா என்னடா பண்ணலாம் அப்படின்னு நினச்சி உடனே ஒரு ஃப்ராடு தினம் பண்ணுறது. அதில் நாங்கள் ரெடி ஆகிட்டு இருந்தோம், அதில் எப்படி நீங்கள் வந்து வாள் எடுக்கலாம், நேற்று நீங்கள் அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் போய் திருடிட்டு வந்தீங்க எல்லாத்தையும், அப்போ என்ன பண்ணுறது? அதாவது இதை வெளியே மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்றத அந்த ஒரு தாட்டே இல்லாமல் கொஞ்சம் கூட உண்மையே இல்லாமல் போலியாக விளையாடக்கூடிய ஒரு நபராக வந்து Manjari மாறிட்டாங்க. அவங்களுடைய கேப்டன்சி பதவியை பறிக்க வேண்டும்ன்றதுதான் வெளியே இருக்கக்கூடிய ஆட்களுடைய ஒரு விண்ணப்பமாகவும் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு தலக்கணம் பிடிச்ச ஆளாக மாறிட்டாங்க. யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அவங்க சொல்றது மட்டும்தான் ரூல்ஸ், அவங்க சொல்றது மட்டும்தான் ரெகுலேஷன்ஸ், அப்படித்தான் நடந்துக்கிறாங்க. ரொம்ப ஓவர் டூவாக இருக்குது, நம்மளால் அதை சகிச்சிக்கவே முடியல. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஓவர் டூ பண்ணக்கூடிய ஒரு கேரக்டராக இருக்காங்க. ரொம்ப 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 நமக்கு வருத்தம் அளிக்குது. இப்படி ஒரு கேரக்டர் அவங்க இருப்பாங்கன்னு சுத்தமாக நம்ம எதிர்பார்க்கல. அப்பப்போ முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு போறாரு அப்படிங்கிறதுனால நம்மளும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியல. கேவலமான ஆட்டம்னா கேவலமான ஆட்டம் நம்ம சொல்லி தான் ஆகணும். சாச்சனாக்கு சப்போர்ட் பண்ணி சில நேரங்களில் இறங்குறது. ஒரு அவங்க ஜாக்லின் வந்து சொல்றாங்க, வெளியே ஒரு அறிவிப்பு வந்தது, பிக் பாஸ் வந்து சொன்னாரு இவங்கெல்லாம் ரெடியாகி வந்து ஒரு கேரக்டர் ஆகுங்க அப்படின்னு பிக் பாஸ் சொன்னாரு. உடனே கேப்டனா மாறிடுவாங்க. நாங்க கேப்டனா பேசிட்டு இருக்கேன், நாங்க இதா பேசிட்டு இருக்கேன், என்ன இது? ஜாக்லினுக்கும் இவங்களுக்கும் ஒரு சண்டை வருது காலையில. என்னன்னா தண்ணி அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு ஜாக்லின் தான் பொறுப்பாளராக இருக்காங்க, ஏன்ட்ட யாருமே கேட்கலையே தண்ணி குடிக்க போறதுக்கு, அது டாஸ்க்ல நின்றுச்சு அப்படின்றாங்க. அப்படி டாஸ்க்ல நின்றுச்சுன்னா நேத்து எதுக்கு ஜெஃப்ரிக்கு தண்டனை கொடுத்தீங்க?
ஒன்றும் ஒரு நிலைப்பாடில் நில்லுங்க. இந்த அளவுக்கு கேவலமான ஒரு நிலைப்பாடை எடுக்காதீங்க. டாஸ்கில் இல்லை, இந்த டாஸ்க் நடக்கும்போது இதுக்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட பொறுப்புகள் வராது அப்படின்னா, நேற்று ஜெஃப்ரிக்கு அவ்வளவு தூரம் வந்து உங்களுக்கு உக்கி போ இது நூறு தோப்புக்கரணம் போடுறதுக்கு உங்க ராணி சொன்னாங்களே, அந்த இடத்துல நீங்க ஊடையில போயிருக்கணுமா இல்லையா? என்ன பெரிய கேப்டன் நீங்க? கேவலத்திலும் கேவலம், பெருங்கேவலமான ஒரு ஆட்டமா இருக்கு. இவங்க ஏற்கனவே திங்கிறாங்க, தூங்க தூரு தூர்வாடுறாங்க அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி ஏதாவது பண்ணாலும் ஒரு விளங்காத ஒரு கண்டென்ட்டாக கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றத நமக்கு ரொம்ப வருத்தத்தை தருது. இதை டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் எவ்வளோ மன உளைச்சல் ஆகும் அப்படின்றத நமக்கு பார்த்தாலே தெரியுது. நீங்களும் நம்மளோட சேர்ந்து மன உளைச்சல் ஆகுங்க, வேற வழி இல்லை. ஸோ மஞ்சரியோடைய கேப்டன்சி பதவியை எத்தனை பேர் பிடுங்கணும்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லி மஞ்சரியோட கேப்டன்சி பதவியை எத்தனை பேர் பறிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. அந்த மூன்று விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஆல்ரெடி முத்துக்குமரன் எடுத்துட்டாரு. மீதி இருக்கக்கூடிய ரெண்டு பச்சை அந்த விஷயங்களை என்ன காரணத்துக்காக பறிக்கலாம், உங்களுக்கு என்ன தோணுது, இந்த காரணத்துக்காக பறிக்கலாம் விவேக் அப்படின்னு தோணும் இல்லையா? அதை கமெண்ட்ல போட்டு விடுங்க. சூப்பரா ஜாலியா அடுத்த வீடியோவில் அதை பற்றி பேசுவோம். கரெக்டு தானே? மஞ்சரி பற்றி பேசுவோம் பேசுவோம் கரெக்ட். ஸோ லைவ் அப்டேட்ஸ்க்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க Ulti Boss சேனலை. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.